மதிப்பிற்குரிய திரு kamalhaasan அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்தோம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஓர் அங்கமாக மக்கள் நீதி மய்யம் இணைந்து இயங்கி வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகியிருக்கிறார். வருகிற ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மாநிலங்களவையில் அவர் பதவியேற்க இருக்கிறார். அந்த வகையில் அவரை மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்கவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு நாட்கள் அவர் அயல் நாடுகளில் பயணத்தில் இருந்தார். அயல்நாட்டு பயணம் முடிந்து திரும்பிய நிலையில் அவரை நேரிலே சந்தித்து அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, வருகிற ஆகஸ்ட் பதினேழு என்னுடைய பிறந்த நாளை ஒட்டி பதினாறாம் நாள் சென்னையிலே நடைபெறவுள்ள விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுத்தோம். அதற்கு இசைவளித்திருக்கிறார். ஆகஸ்ட் பதினாறு அன்று இரவு நடைபெறவிருக்கிற மதச்சார்பின்மை காப்போம் என்னும் கருப்பொருளில் நடைபெறவிருக்கிற நிகழ்வில் அவர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்க இசைவளித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இந்த சந்திப்பு நடந்தேறியது.
சார், இருபத்தி ஐந்தாம் தேதி அவரு பதவி ஏற்கிறாரு.
பதவியேற்கிறார்.
அவரோட கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா
கன்னி பேச்சுங்கிறது இருபத்தஞ்சாம் தேதி நடக்காது. பதவியேற்று பதவியேற்ற பிறகு பேசுவார். அந்த நேரத்தில் பேசுவோம் அதை. அவர் தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பார்வை உள்ளவர்.
சார்? ஒரு மணி நேரம்
தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும், மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு அங்கமாக இணைந்து இயங்கி வருகிறார். எனவே அந்த அடிப்படையில் தான் அவருடைய கன்னி பேச்சு அமையும் என்று நான் நம்புகிறேன்.
சார் ஒரு மணி நேரம் சந்திச்சு பேசிருக்கீங்க, ரொம்ப நேரம் பேசிருக்கீங்க. தமிழக அரசியல் பத்தி பேசுனீங்களா? இருபது இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி பேசுனீங்களா? என்ன மாதிரி?
இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் குறித்து நாங்கள் எதுவும் பேசவில்லை. பொதுவாக அவர் தேசிய அளவில் நாம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை குறித்து கருத்தியல் ரீதியாக சில கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். நாம் ஏன் ஏன் இணைந்து இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பது குறித்து நாங்கள் பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம்.
சார், தமிழ் தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் தான் எலெக்ஷனாலும் ரொம்ப ஏர்லியாவே இந்த முறை வந்து அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. பிரச்சாரம் எல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த- இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை வந்து ஒரு புது எலெக்ஷன், ஒரு டஃப் எலெக்ஷனா இருக்கும்னு நீங்க பா- பாக்குறீங்க?
இல்லை, அந்த மாதிரியான ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அது உண்மை அல்ல.
திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இங்கே வலுவாக இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பவர்கள் இன்னும் ஒரு கூட்டணி வடிவத்தையே பெறவில்லை. அதிமுகவும் பாஜகவும் கூட இன்னும் முரண்பாடாக பேசிக்கொண்டிருக்கிற நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். மற்ற கட்சிகள் எந்த கூட்டணியிலும் சேரவில்லை, கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியிலும் ஈடுபடவில்லை. திமுகவை எதிர்க்கிற சக்திகள் சிதறி கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே திமுக தலைமையிலான கூட்டணி முதல்வர் அவர்கள் சொல்வதைப் போல ஓரணியில் tamilnadu என்கிற அடிப்படையில் வலுப்பெற்று வருகிறது.
ஒரு நாலு புனே போட்டி இருக்கு.
சார், இப்போ இவ்வளவு அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் வைக்கிறாரு. கொடியேற்ற முடியல, இப்போ மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்கல, இவ்வளவு அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி நீங்க அதிமுக கூட்டணிக்கு வந்தா ரத்தன கம்பளம் வச்சு வரவேற்பேன் அப்படின்னு உங்களை மையப்படுத்தி இடதுசாரியை மையப்படுத்தி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
இதுவெல்லாம் கூட்டணியில், திமுக தலைமையிலான கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை தவிர அதில் வேறு எந்த உண்மையும் இல்லை, அல்லது வலுவான ஒரு வாதமும் இல்லை. கட்சி நெருக்கடிகளை சந்தித்து தான் வளர முடியும். அதிமுக ஆட்சியிலும் எங்களுக்கு நெருக்கடி இருந்தது. அதுபோல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நெருக்கடிகளை சந்தித்து அங்குலம் அங்குலமாக நாங்கள் எங்களை வலுப்படுத்தி வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறோம். இதை பொதுவெளியில் நாங்கள் சொல்லுவதால் அவமானப்படுகிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அது உண்மை அல்ல.
சார், ஒருவேளை நீங்க அவங்க எல்லாம் சொல்ற மாதிரி நீங்க ஒரு இலக்கு சீட்டை கேக்குறீங்க, திமுக தரல, நிர்பந்திக்குது, நீங்க வேற வழி இல்ல, நீங்க இங்கதான் இருந்தாகணும், குடுக்குற சீட்டை வாங்கிட்டு நீங்க போட்டி போடுவீங்களா?
இது ரொம்ப யூகமான ஒரு கேள்வி. இந்த யூகமான கேள்விக்கு நான் மீண்டும் யூகமான ஒரு பதிலை சொல்ல முடியாது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியை வலுப்பெறச் செய்வதும் அதை வெற்றி பெறச் செய்வதும் எங்களுக்கான பொறுப்பு.
ஏற்கனவே
அது திமுகவுக்கு மட்டுமுள்ள பொறுப்பு அல்ல. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் மக்கள் நீதி மய்யம் உட்பட அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. எங்களுக்கு இடையிலே எத்தனை தொகுதிகளை பகிர்ந்து கொள்கிறோம் என்பது எங்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் அது முடிவாகும். அது சுமூகமான முடிவாகத்தான் இருக்கும்.
சார், பாமக
ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இந்த இருபத்தாறு தேர்தலில் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அதே நேரத்துல இந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை நெக்லெக்ட் பண்ணிட முடியுமா நாம் தமிழர் அல்லது ஒரு விஜய் மாதிரி ஒரு ஃபேக்டர் புதுசா வராங்க, அதை புறந்தள்ளி முடியுமா?
தேர்தல் தேர்தல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சக்தியை பெற்றிருந்தாலும் கூட தேர்தல் போட்டி என்பது இருதுருவ போட்டியாகத்தான் இதுவரையில் நடந்திருக்கிறது. இந்த தேர்தலும் அப்படித்தான் நடக்கும். மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டிலும் சரி தேசிய அளவிலும் சரி எடுபட்டதில்லை. அது பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. அப்படி இதுவரையில் வரலாறு இல்லை. உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. இந்த தேர்தலிலும் அப்படித்தான். மக்களை பொறுத்தவரையில் இதுவா அதுவா என்று தீர்மானிக்கிற ஒரு உளவியலில் தான் இருக்கிறார்கள். ஆக திமுக தலைமையிலான கூட்டணியா அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்றுதான் இந்த தேர்தலும் நடக்குமே தவிர அதை தாண்டி உருவாகிற எந்த கூட்டணியும் தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பது கடந்த கால அனுபவங்களிலிருந்து சொல்லுகிற கருத்து.
சார், நீங்க கமலா பார்க்கும் போது ஒரு
சார், பாமக பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்த செயற்குழு கூட்டத்துல திமுகவுக்கு எதிராக எந்த தீர்மானமும் நிறைவேற்றவே இல்லை. அவங்க திமுகவை நோக்கி வர்ற மாதிரி ஒரு சமிக்கை இருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்தா விசிகே பெருமா?
இதுவும் ஒரு யூகமா இதுவும் ஒரு யூகமான கேள்வி. திரும்ப திரும்ப இந்த மாதிரி சலித்து போன புளித்து போன கேள்வியை கேட்க வேண்டாம். யூகமான கேள்விகளுக்கு யூகமாக என்னால் பதில் சொல்ல முடியாது.
சார் என்ன ஒண்ணு, நீங்க ஒரு புத்தகம், நீங்க kamalhaasan சாரை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு புத்தகம், நீங்க எழுதின ஒரு புத்தகம் என்ன ரொம்ப ஹார்ம் பண்ணிச்சுன்னு அப்படி ஏதோ பேசுறதா ஒரு வீடியோ
ஆம்பல் ஆம்பல்
ஆம்பல்லங்க, அந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கருத்தை
என்ன என்ன சொன்னாரு? சொன்னாரு
அண்ணன் அண்ணனுடைய புத்தகங்கள் பெரிய
இன்ஸ்பயர் பண்ணது.
நான் ப
தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது, நல்ல விளைவுகளை உண்டு பண்ணியிருக்குன்னு தான்
என்ன சொன்னார்? அந்த வீடியோ தெளிவா இல்ல.
இல்லை பாசிட்டிவா பாசிட்டிவா சொன்னார்.
சொல்லியிருந்தாங்க. நல்ல விளைவுகளை உண்டு பண்ணியதாக தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ரொம்ப ரொம்ப கவர்ந்தது அண்ணனோட எழுத்துக்கள், எல்லா புத்தகங்களும் அவ தலைவரை.
அதுதான் நான் என்ன நடந்துச்சு என்ன சொன்னாருன்றதுதான் கேட்டேன்.
அவ்வப்போது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப படிச்சிருக்கிறேன், உங்களுடைய சிந்தனைகள் எனக்கு உள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னார். அவ்வளோதான்.
ஆனா மீண்டும்
சால்வெல்லாம் போட வேண்டாம், அந்த ஃபார்மாலிட்டி வேண்டாம், உடலால் என்னை போர்த்துங்கள் அப்படின்னு சொன்னார். சால்வையால் போர்த்த வேண்டாம், உடலால் போர்த்துங்கள் என்னை கட்டி தழுவினார். அதாவது ஒரு அண்ணன் தம்பியா இருப்போம் என்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்தினார்.
ஆனா இருபத்தாறு தேர்தல்லையும் பானை சின்னத்துல உறுதியா இருக்கீங்களா?
அதில் என்ன டவுட்டு?
சின்னத்துல உறுதியா இருக்கீங்களா?
அங்கீகாரம் பெற்ற கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சிங்க எங்களுக்குன்னு ஒரு சின்னம் ஒதுக்கிட்டாங்க.
உங்களுடைய சின்னத்துல உறுதியா இருப்பீங்களா?
அந்த சின்னத்தை இப்போ அந்த கேள்வியே வந்து பொருத்தமில்லாத கேள்வி. Right right.
Okay.
இப்படி இப்படி.